10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய லட்டு varieties பார்க்கலாம் வாங்க. 10 நிமிஷத்தில் எனர்ஜியான, நல்ல ஹெல்த்தியான, டேஸ்டியான லட்டு பண்ண முடியும் சொன்னால் நம்புவீங்களா? கடலைப்பருப்பு லட்டு தாங்க அது. இந்த மாதிரி கடலைப்பருப்பு 2 கப்பு கடலைப்பருப்பை நல்லா வறுத்துட்டு தோல் எடுத்துக்கலாம். டயட்டில் இருக்கவங்க, விரதத்தில் இருக்கவங்களாம் இது அடிக்கடி எடுத்துக்கோங்க. நல்ல எனர்ஜியாக ஆக்டிவாக வச்சுக்கும். நவராத்திரி விரதம் அப்போது நான் மார்னிங்கில் சாப்பிட மாட்டேன். அப்போது காலையில் 2 லட்டு எடுத்துகிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டேன்னா போதும், மத்தியானம் 2-3 மணிக்கும் கூட பசிக்காது. அந்தளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும். ப்ரோட்டீன் ரிச் லட்டு இது. மாதிரி தோலை எடுத்துகிட்டு 2 கப்பு போட்டேன் இல்லையா கடலைப்பருப்பு, 1 கப்பு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டுட்டு ஏலக்காயும் கலந்துட்டு இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா சுருண்டு லட்டு பிடிக்கிற மாதிரியே வந்துடும். இந்த மாதிரி நிறைய லட்டு என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதோட கலெக்ஷன் ஃபுல்லாக வீடியோவாக போடுறேன், பார்த்துக்கோங்க. கால்சியம் லட்டு, அப்புறம் ப்ரோட்டீன் லட்டு, பயோட்டின் லட்டு நிறைய போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம் அந்த லட்டுவை. ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லட்டுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது ரவா லட்டு தான். Because ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு 1 கப் ரவையை நல்லா அந்த மாதிரி வறுத்துக்கலாம். மிக்சியில் சேர்த்துட்டு அதோடு சேர்த்து அரை கப்பு சுகர், ஒரு 1/4 கப்பு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஆப்ஷனல் தான். ஒரு 1/4 கப்பு பால் பவுடர், மில்க் பவுடரையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சாக ரொம்ப நல்லாயிருக்கும், ஆப்ஷனல் தான் இதெல்லாம். கூடவே ஏலக்காய் பொடியை சேர்த்து நல்லா அந்த மாதிரி பவுடராக இது பண்ணிக்கோங்க, கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வாண்லியில் நெய் அரை கப்பு நெய் விட்டுட்டு அதோடய முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதை அதோடு சேர்த்துட்டு சூடாக இருக்கும் பார்த்து கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் பொறுத்திங்கன்னா நல்லா சுருண்ட மாதிரி கையில் பிடிக்கிற மாதிரியே வரும் லட்டு. இதை பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங். விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின பொரி ரொம்ப மிச்சமாகிடுச்சா? அப்போ குயிக்காக ஹெல்த்தியான இந்த பொரி உருண்டை செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். 10-15 மினிட்ஸில் பண்ணிடலாம். 1 கப்பு வெல்லம், பாகு வெல்லமாக வாங்கிக்கோங்க. அதுக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பாகு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கரைஞ்ச உடனே ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா நுர கட்டி வரும். அதை எடுத்து ஒரு தண்ணியில் ஊற்றி பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி சுருண்டு பால் மாதிரி பிடிக்க வரணும். இதுதான் பதம். இதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இது அடுப்பை அணைச்சிடலாம், போதும். கொஞ்சமாக நெய்யும் கொஞ்சமாக இது ஏலக்காய் தூளும் போட்டுட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டு இதுக்கு 3 கப்பு பொரி போட்டுக்கலாம். 1 கப்பு வெல்லத்துக்கு 3 கப்பு பொரி கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. கொஞ்சம் சூடாகட்டும், ரொம்ப சூடு சூடாக பிடிக்கணும்னு இல்லை. ஒரு 5-10 நிமிஷம் கழித்து நான் பிடிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ நல்லா உருண்டை பிடிக்க வருதுன்ட்டு. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு, ரொம்ப ஹெல்தி ஸ்நாக்கு. Thanks for வாட்சிங்.
நடக்கும்போதே மூட்டிலேருந்து சவுண்டு வருதா, கை காலெல்லாம் எப்பயுமே டயர்டாக இருக்கா? அப்போ இந்த லட்டு உங்களுக்கு தான். ஒரு வாண்டியில் 1 கப்பு கருப்பு உளுந்து, 1 கப்பு எள்ளு, கருப்பு ஒயிட் ரெண்டுமே கலந்து எடுத்துக்கலாம் நீங்கள். அப்புறம் 1 கப்பு வேர்க்கடலை, 1 கப்பு பொட்டுக்கடலை, 1 கப்பு பாசி பயிறு, பாசி பருப்பு கூட எடுத்துக்கலாம். பட் பயிரில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கை பொறுக்கிற சூட்டில் வறுத்துட்டு மிக்சியில் கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு ஆட்டினதுக்கப்புறம் வானலியில் 1 கப்பு கணக்கில் அரை கப்பு நெய், அரை கப்பு நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. Because அந்த நல்லெண்ணெயும் கருப்பு உளுந்தும் சேர்ந்தால் ரொம்ப பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சமாக அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ், வாட்டர்மெலன் சீட்ஸ்லாம் போட்டிருக்கேன். லட்டு சாப்பிடும்போது வாயில் கடி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை லட்டுவாக உருட்டி எடுத்துக்கலாம். டயட்டில் இருக்கிற லேடிஸ் டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துங்க. நல்லா ஃபில்லிங்காக எனர்ஜெட்டிக்காக இருக்கும். குழந்தைகளுக்கும் டெய்லி கொடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் லட்டு வந்து ஓரியோ லட்டு. ஓரியோ லட்டுவில் நிறைய பண்ணலாம். பணியாரம், கேக்கு, இந்த மாதிரி நிறைய சாக்லேட்ஸ் அந்த மாதிரி நிறைய பண்ணலாம். நம்ம இன்றைக்கி லட்டு பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஓரியோ தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்க, உள்ளே இருக்க க்ரீம் தனியாக, பிஸ்கட் தனியாக. இந்த மாதிரி அதை பவுடராக பண்ணிவிட்டு கொஞ்சமாக பால் விட்டிங்கன்னா நல்லா அப்படி சுருண்டு இது பால் பிடிக்கிற மாதிரியே வந்துடும், லட்டு பிடிக்கிற மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள். அதே மாதிரி அந்த ஒயிட் உள்ளே இருக்க க்ரீம்லேயே கொஞ்சமாக கொஞ்சமாக இது விட்டுக்குங்க பால். அதுவும் இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி வரும். எனக்கு என்ன ஷேப் வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளாக்கை வெளியே வச்சுட்டு உள்ளே ஒயிட் வச்சு இந்த மாதிரி டபுள் கலரில் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாக்லேட் சொல்லி பசங்களுக்கு ஒரு ரேப்பரில் சுற்றி கொடுத்துட்டிங்கன்னா ஃபாரின் சாக்லேட் மாதிரியே இருக்கும். லட்டுன்னு சொல்லாதீங்க, ஃபாரின் சாக்லேட்னே சொல்லுங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், அதே மாதிரி ஒயிட்குள்ளே பிளாக்கை வச்சு அந்த மாதிரி 2 டைப்ஸாக பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. ஃபயர்லெஸ் குக்கிங் தான், நீங்கள் ஜஸ்ட் இதிலே பண்ணிடலாம். ஓகே பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பில் இன்னொரு வகையான லட்டு. இதை ஸ்வீட் கூட சொல்லலாம், நம்ம பிடிக்கிறது தான் இருக்குது. நம்ம ஸ்வீட்டாகவும் பண்ணிக்கலாம், அது லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப்பு கடலை பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. அதே சேம் குவான்டிட்டி சுகரும் போட்டு அதை வந்து எப்படி கேரமலைஸ் பண்ணுற மாதிரி இதில் போட்டு தண்ணி விடாமல் இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆனோடனே அந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் போட்டு 2 நிமிஷம் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க போதும். அதிலே நல்லா இப்போ சுருண்டு வந்துடும். இந்த மாதிரி பட்டர் பேப்பரில் போட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். டக்குன்னு அதை வந்து கையில் இதாகவும் லட்டுவாகவும் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்வீட்டாகவும் பண்ணிக்கலாம். கட் பண்ணி டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதுவும் ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நான் கொடுத்துருக்க லட்டு ஐட்டம் ஃபுல்லாகவே 10-15 நிமிஷத்தில் பண்ணுறது தான். ஈஸி ஸ்நாக்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு, மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் சேனலை.